ஹலோ நண்பர்களே, இந்த கொசு தான் உலகம் முழுக்க இருக்கிற மிகப்பெரிய கொசு இனங்களில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கொசு. ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்டது. நம்மளை கடிக்கக்கூடிய கொசுக்களை விட 3 மடங்கு பெருசு. அழகானது, சுற்றுச்சூழலுக்கு நன்மை செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த கொசுவை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ. ஆஸ்திரேலிய யானை கொசு. இந்த பெயருக்கான காரணத்தை சுருக்கமாக சொல்லிடுறேன். ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட மிகப்பெரிய கொசு அப்படிங்கிறத குறிப்பிடும் வகையில் இந்த கொசுவுக்கு ஆஸ்திரேலிய யானை கொசுன்னு பெயரிடப்பட்டிருக்கு. நீங்க பார்க்குற இந்த கொசு ஒரு ஆண் கொசு. ஆண் பெண் கொசுக்களை அடையாளம் காண்றதுக்கு ஒரு எளிய வழி இருக்கு. தலையில இருக்க இந்த கவர்ச்சிகரமான உணர்கொம்பு, வால் பகுதியில இருக்க இந்த வண்ணமயமான விசிறிகள், இந்த ரெண்டு உறுப்புகளை வச்சு ஆண் கொசுக்களை அடையாளம் காண முடியும். பெண் கொசுக்களுக்கு உணர்கொம்புல இந்த அளவுக்கு ரோமங்கள் இருக்காது. வால்பகுதியில இந்த விசிறிகளும் இருக்காது. இந்த உறுப்புகள் ஆண் பெண் கொசுக்களோட வித்தியாசத்தை அடையாளம் காண்றதுக்காக மட்டும் கிடையாது. பெண் கொசுக்கள் பறக்கக்கூடிய சத்தத்தை உணர்றதுக்கு, இனச்சேர்க்கை காலத்துல பெண் கொசுக்கள் வெளிவிடக்கூடிய ஃபெரமோன்களை உணர்றதுக்கு, தொடு உணர்வு அறிய, காற்றின் திசையை அறியறதுக்கு, வெப்பநிலை மாற்றத்தை உணர்றதுக்கு, வாசனையை கண்டறிய, பெண் கொசுக்களோட ரத்தத்தை அடையாளம் காண, உணவை கண்டறியன்னு இந்த உணர்கொம்புகள் உதவுது. வால்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வண்ணமயமான விசிறிகள் இது இனச்சேர்க்கையின் போது பெண் கொசுக்களை இறுக்கமா பிடிச்சிக்கிறதுக்கும் இணைப்பை உறுதிப்படுத்துறதுக்கும் உதவுது. நம்மளை கடிக்கக்கூடிய கொசுவோட சராசரி நீளம்னு பார்த்தீங்கன்னா 0.5 மில்லிமீட்டர்ல இருந்து 1 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் இருக்கும். இந்த யானை கொசுவோட நீளம் 3.8 சென்டிமீட்டர். மற்ற கொசுக்களை விட 3 மடங்கு பெருசு. இந்த யானை கொசுக்களை எங்க பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். நம்மளை கடிக்கக்கூடிய கொசுக்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த கொசுக்களும் இருக்கும். அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. மற்ற கொசுக்களோட லார்வாக்கள் தான் இந்த கொசுவோட லார்வாவுக்கு உணவு. மற்ற கொசுக்கள் முட்டையிடக்கூடிய அதே இடத்துல இந்த கொசுக்களும் முட்டையிடும். முட்டையிலிருந்து விரியும் லார்வாக்கள் மற்ற கொசுக்களோட லார்வாக்களை உணவா உண்றதுனால நோயை பரப்பக்கூடிய மற்ற கொசுக்களோட எண்ணிக்கையை இந்த கொசுக்கள் கட்டுப்படுத்துது. மற்ற கொசுக்களுக்கு மாதிரி யானை கொசுவோட பெண்களுக்கு முட்டையிட ரத்தம் தேவையில்லை. பூவோட தேன், தாவர சாறுகள், அழுகிய பழங்கள்ல இருந்து சாரை உறிஞ்சு உணவா எடுத்துக்குது. உலோக நீலம், பச்சை, வெள்ளி, ஊதா நிற செதிலோட இருக்கிற இந்த கொசுக்கள் வெப்பநிலை, ஈரப்பதம், உணவு கிடைக்கிறத பொறுத்து 20ல இருந்து 40 நாள் வரைக்கும் உயிர் வாழும்.